ஆதிரையை பொறுத்தவரை வந்த வேலையை ரொம்பவே கணக்கச்சிதமா பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஆதிரையெல்லாம் ஒரு போட்டியாளராக காஜி பிடிச்சி தான் சுத்திட்டு இருந்தாங்க. இவங்களை எதுக்காகடா ரீ என்ட்ரியா Bigg Boss வீட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டுக்கிருந்தோம். ஆனா விஜய் டிவியை பொறுத்தவரை எங்களோட ப்ராடக்ட் நிறைய பேர் உள்ள இருக்கிறாங்க, எல்லாருமே சீரியல்ல ஹீரோ ஹீரோயினா பண்ணவங்க, அவங்களுக்கு மக்கள் ஆதரவு கொடுக்க மாட்டேங்காங்க. கானா வினோத்துக்கெல்லாம் எப்படி சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிற அளவுக்கு கானா வினோத்தை உடைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் ஆதிரையை Bigg Boss வீட்டுக்குள்ளே விட்டுருக்காங்க. அந்த வேலையை ஆதிரையுமே கணக்கச்சிதமா பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது திவாகர் வெளியே போறதுக்கு வினோத் தான் காரணம். வினோத் பொறுத்தவரை ரொம்பவே கேவலமா மத்தவங்க அசிங்கப்படுத்துறாரு, பாடி ஷேமிங் பண்றாரு, இழிவுபடுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி போட்டு பொளந்திருந்தாங்க வினோத்தை. வினோத்தும் சும்மா இருக்கல. நீ எவ்வளவு கேவலமா கேம் விளையாண்டா அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியுமா, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள பல பேரோட கேமை நீயும் கெடுத்திருக்க, நீ எல்லாம் என்ன பத்தி பேசாத அப்படிங்கிற அளவுக்கு வினோத்துமே ஆதிரையை போட்டு பொளந்திருந்தாரு. இந்த இடத்துல அரோரா சிங்லர், அதாவது பலூனக்காவை பொறுத்தவரை ஆதிரைக்கு சொம்பு தூக்கிட்டு வினோத் நீங்க பண்றது தப்பு, யாரையும் நீங்க பேச விட மாட்டேங்க, எல்லாரையும் அசிங்கப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய சண்டை எல்லாமே வந்துச்சு. அந்த பிரச்சனையை பத்தி தான் இன்னைக்கு VijaySethupathi நீட்டி முழக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த சீசன் போட்டியாளர்களை விட இந்த சீசனை தொகுத்து வழங்குற ஹோஸ்ட் தான் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காரா அப்படிங்கிறது தெரியலங்க. எதுக்காகனா Bigg Boss வீட்டுக்குள்ள அவ்வளவு கேவலமான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிற போட்டியாளர்கள் யாரை பத்தி எந்த கேள்வியும் எழுப்ப மாட்டேங்காரு. இந்த பலூனக்கா போறதுக்குள்ள பல கேவலமான வேலைகளை Bigg Boss வீட்டுக்குள்ள பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆண்களை பலியாடாக்கி ஒரு கேவலமான கேம் ஆடிட்டு இருக்காங்க. இந்த அரோராவுக்கு எதிராக VijaySethupathi பேசினதே கிடையாது. அதே மாதிரி தான் கமர்தீன். கமர்தீனை பொறுத்தவரை காத்து வாக்குல ரெண்டு காதல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி பாருவோட கேம் பிளேயை கெடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவேன். பாரு தனியா கேம் ஆடுற வரைக்கும் சூப்பரா ஆடினாங்க. அதே நேரத்துல கமர்தீனை காதல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி கமர்தீன் கூட எந்த வாரம் சேர்ந்து சுத்துறாங்களோ அந்த வாரம் பாரு நடந்துக்கிற விதம் நமக்கே எரிச்சலை மூட்டுது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்துட்டு வீக்கெண்ட் வர VijaySethupathi பொறுத்தவரை கமர்தீன் நீங்க சூப்பரா விளையாடுறீங்க, உங்களுக்கு பெண் ரசிகைகள் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கமர்தீனை கூட கொஞ்சம் கொம்பு செய்ய விடுறாரு. இது எதுக்காக நீங்க நினைக்கிறீங்க? பார்வை பொறுத்தவரை கேம்ல இருந்து திசை திரும்பி கமருதீன் கூட காதல் வலையில சிக்கிட்டாங்க அப்படின்னா டாப் டூல பாரு வரமாட்டாங்க. அதுக்கான எல்லா வேலைகளையுமே விஜய் டிவியும் பாக்குறாங்க, வீக்கெண்ட் வர விஜய் சேதுபதியும் பண்றாரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லங்க, விக்கல் விக்ரமோட முகத்திரைய வியானா போன வாரம் ஃபுல்லாவே கிழிச்சு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. என்னோட நண்பன் விக்கல் விக்ரம பத்தி நீ தப்பா பேசுவியா, அவனே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கான், அவனுக்காக சொம்பு தூக்குறதுக்கு நான் வர்றேன், உன்னை வச்சு கிழிக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி நேத்தைக்கான எபிசோட் முழுக்க முழுக்க விக்ரமுக்கு சொம்பு தூக்கி விக்ரமுக்கு எதிராக யாரெல்லாம் பேசினாங்களோ அவங்க எல்லார் வாயையும் அடைக்கிற மாதிரி தான் VijaySethupathi ஹோஸ்ட் பண்ணாரு. அதே நேரத்தில் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை வினோத்தை போட்டு பொளக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இன்னைக்கான எபிசோடோட ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த promo வை பொறுத்தவரை நடந்து முடிஞ்ச ஜமீன்தார் டாஸ்க்ல நடந்த பிரச்சனைகள் பத்தி தான் VijaySethupathi வினோத் கிட்ட கேள்வி கேட்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தவங்க டாஸ்க்ல வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க மேல உங்களுக்கு எதுக்காக இவ்வளவு வன்மம், முறைச்சிட்டுலாம் போறீங்க அப்படிங்கிற மாதிரி வினோத்தை நிக்க வச்சு கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல வினோத் வந்து சார் நான் மன்னிப்பு கேட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் VijaySethupathi விடுவாராங்க. அவரை பொறுத்தவரை நீங்க தான் டாஸ்க்ல உங்களோட நெக்லஸை தொலைச்சிட்டீங்க, அதுக்கப்புறமா உங்களுக்கு பதட்டம் அதிகமாயிருது, யாராவது வார்த்தையை விட்டா சண்டை போடணும் அப்படிங்கிற மாதிரி குதிச்சுக்கிட்டு வர்றீங்க, ஒரு பாயிண்ட் கிடைச்சா போதும் கிடந்து காட்டு கத்து கத்துறீங்க, அது மட்டும் இல்லாம நெஞ்ச நிமித்திக்கிட்டு சண்டைக்கு போறீங்களே அப்படிங்கிற மாதிரி வினோத்தை போட்டு பொளக்குறாரு. நெஞ்ச நிமித்திட்டு யார்கிட்ட சண்டைக்கு போனாரு? பிரஜன்ட்ட தான் சண்டைக்கு போனாரு. பிரஜனை பொறுத்தவரை வாடா வாடா அப்படிங்கிற மாதிரி கத்துனாரு. நீ வந்து பாடுறா அப்படிங்கிற மாதிரி வினோத்துமே பிரஜனை போட்டு பொளந்தாரு. இந்த சண்டையை பொறுத்தவரை கண்டிப்பா பிரஜன் தான் வம்புழுத்தாரு அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அதே நேரத்துல ஆதிரை பேசினது அவங்களோட வன்மத்தோட உச்சகட்டம் அப்படிங்கிறது தான். அதாவது நாங்க விஜய் டிவில ஹீரோ ஹீரோயின் எல்லாம் நடிச்சிருக்கோம், எங்களுக்கு மக்கள் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதே நேரத்துல வினோத், திவாகர், பாரு இவங்களுக்கெல்லாம் மக்கள் அதிகமா சப்போர்ட் பண்றாங்க, இது எந்த விதத்துல நியாயம்பா அப்படிங்கிற மாதிரி பொறாமையில தான் ஆதிரை Bigg Boss வீட்டுக்குள்ள பொங்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அவங்களோட பேரை கெடுத்த எஃப்ஜேக்கு எதிராக ஆதிரை எந்த இடத்துலயுமே பேசுறதை பார்க்க முடியல. புரணி மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்க. எஃப்ஜேக்கு நேரா பேசுறதுக்கு ஆதிரைக்கு தைரியமோ தெம்போ கிடையாது. ஏன்னா ஆதிரை எஃப்ஜே விஷயத்துல அதிகப்படியான தவறுகள் ஆதிரை மேலதான் இருக்குது. உண்மையாவே ஆதிரை மூஞ்ச பார்த்தாலே நமக்கெல்லாம் இரிட்டேட் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த ப்ரோமோலையுமே VijaySethupathi வினோத்தை திட்டுற நேரங்கள்ல ஆதிரைக்கு போக்கஸ் வைக்கிறாங்க. திமுறா பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கா, அவளை பார்த்தாலே எனக்கெல்லாம் இரிட்டேட் ஆகுது. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கறத கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல VijaySethupathi பொறுத்தவரை என்னப்பா நீ வந்து எல்லாரையும் கலாய்க்கிறல்ல, உன்னோட ஸ்ட்ராட்டஜியை மாத்து, சும்மா எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது, யாராவது உன் மேல விமர்சனம் வச்சுக்கிட்டானா அதை ஏத்துக்காம கிடந்து கத்துறது, அதே மாதிரியே வார்த்தையை விடுறது, உங்களை விமர்சனம் பண்ணவங்களை அசிங்கப்படுத்துற மாதிரியும் காயப்படுத்துற மாதிரியும் பேசுறது, இதெல்லாம் நிப்பாட்டுங்க வினோத் அப்படிங்கிற மாதிரி வினோத்தை போட்டு ரோஸ்ட் பண்றாரு. இதை தான் இந்த ரெண்டாவது ப்ரோமோல காட்டியிருக்காங்க. அதாவது வினோத்துமே இந்த தவறுகள் எல்லாமே பண்றாரு, அதெல்லாம் இல்லைன்னா சொல்றதுக்கு இல்ல. அவருமே பல இடங்கள்ல பல பேரை காமெடி அப்படிங்கிற பேர்ல காயப்படுத்த தான் செய்யறாரு. அதே நேரத்துல அவர் மேல வைக்கிற விமர்சனங்களை அவரால் ஏத்துக்கவே முடியல. அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி யார் விமர்சனம் வச்சாங்களோ அவங்களே வாய் அடைக்கிற அளவுக்கு அவங்கள அசிங்கப்படுத்துறாரு வினோத் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்ல. அதே நேரத்துல வினோத்தை மாதிரியே Bigg Boss வீட்டுக்குள்ள நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்களே. கனியை பொறுத்தவரை கனி எத்தனை பேரை எத்தனை இடத்துல அசிங்கப்படுத்துறாங்க, நேரடியா பண்ண மாட்டாங்க, மத்தவங்களை தூண்டி விட்டு ஒரு கேவலமான கேம் ஆடிட்டு இருக்காங்க. அதை பத்தி VijaySethupathi கேள்வி எழுப்பவே மாட்டேங்காரு. அதே மாதிரி தான் அரோரா. அரோராவை பொறுத்தவரை நான் அழகா இருக்கேன், என் அழகுல மயங்கி ஆண்கள் எல்லாருமே என் மடியில படுப்பானுங்க அப்படிங்கிற மாதிரி ஆண்களை தன்னோட வலையில விழ வச்சு ரொம்பவே கேவலமான ஒரு கேம் ஆடி இருக்காங்க. இதுக்கு எதிராகவும் கொஞ்சம் கேள்வி கேளுங்க சார். உண்மையாவே சார் இந்த சீசனை பார்க்கவே முடியல. அந்த அளவு போட்டியாக எல்லாருமே காஜி பிடிச்சு சுத்துற மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க. அது பாரு கமருதீனா இருக்கட்டும், அரோராவை பொறுத்தவரை அரோரா எவன் கூட எல்லாம் சேர்ந்து சுத்துறாரோ எல்லாரு கூடயும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கா. எஃப்ஜே பொறுக்கிய பொறுத்தவரை எல்லா பெண்கள்கிட்டயுமே அப்படிதான் நடந்துட்டு இருக்கான். இதையும் கொஞ்சம் கண்டிச்சு, இல்லைன்னா ஏதாவது ஒரு குறும்படமாவது போட்டு காட்டி, ஏமா இந்த ஷோல இப்படிலாம் பண்ணாதீங்கம்மா, பாக்குறதுக்கு ரொம்பவே கேவலமா இருக்குது அப்படிங்கறத சொன்னீங்க அப்படின்னா Bigg Boss நிகழ்ச்சி எல்லாரும் பாக்குற ஒரு நிகழ்ச்சியா இருக்கும். அதை விட்டுட்டு எல்லாரும் என்ன வேணாலும் பண்ணுங்கடா, எங்களுக்கு டிஆர்பி தான் முக்கியம், VijaySethupathi யை பொறுத்தவரை எனக்கு சம்பளம் வந்தா போதும், எவன் வேணாலும் எப்படி வேணாலும் மண்ணா போ அப்படிங்கிற மாதிரி போறது ரொம்பவே இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் VijaySethupathi யை பொறுத்தவரை இது எதையுமே பண்றதுக்கு அவர் தயாரா இல்லை அப்படின்னு சொல்லலாம். எதுக்காகன்னா அவருக்கு பார்வை சுத்தமா பிடிக்கல. எதுக்காகடா Bigg Boss வீட்டுக்குள்ள இப்படி காஜி பிடிச்சு சுத்துறீங்க அப்படின்னு இவர் ஓபன் பண்ணிட்டார் அப்படின்னா எல்லாருமே அவங்களோட கேமை தனியா ஆட தொடங்கிடுவாங்க. அப்படி ஆடினாங்க அப்படின்னா இந்த சீசனை பொறுத்தவரை பார்வை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அவங்கள பொறுத்தவரை கேம்னு வந்துட்டா வேற லெவல்ல தரமா இறங்கி விளையாடுறாங்க.
அவங்க பண்ற தவறுகளை அவங்க கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா பாரு தன்னை திருத்திக்கிட்டு இன்னும் சூப்பரா விளையாண்டுருவாங்களோ அப்படிங்கிற பதட்டத்துல தான் எவன் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். உண்மையா வைங்க, நேரத்தெல்லாம் பார்வை பாராட்டி இருக்கவே கூடாது. அந்த இடத்துல பாரு பண்ணது தவறு தான். என்னதான் இருந்தாலும் அந்த வாளிக்குள்ள வியானாவோட ட்ரெஸ் தான் இருக்குது அப்படிங்கிறது பாருவுக்கு தெரியும். தெரிஞ்சதுக்கு அப்புறமா கூட அதை அவ்வளவு பெரிய பிரச்சனையா கொண்டு வந்திருக்க கூடாது. அந்த இடத்துல என்னதான் கேம் ஸ்ட்ராட்டஜியா இருந்தாலும் பாரு பண்ணது தவறு தான். இதை VijaySethupathi கண்டிப்பா அட்ரஸ் பண்ணியிருக்கணும். அவர் பண்ணவே இல்லை. அவரை பொறுத்தவரை பாரு திரும்ப திரும்ப தப்பு பண்ணட்டும் அப்படிங்கறது அவரோட எண்ணமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் ஒரு ஹோஸ்டா இருக்கிற VijaySethupathi ஒரு போட்டியாளர் மேல இவ்வளவு வன்மத்தை வச்சுக்கிட்டு அவங்களோட கேமை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஹோஸ்ட் பண்றதை பார்க்கும்போது ரொம்பவே கேவலமா இருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.